ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாஹாவே, நாளும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றோமே.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سابقوا بالخيرات بإذن الله. وقال: سارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله يحب معالي الأمور وأشرفها ويكره سفساطها. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், பெரியோர்கள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மனிதர்களுக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு சுருக்கமான உலக வாழ்க்கையினுடைய சராசரி ஆயுட்காலம் அறுபது முதல் எழுபது வரை, எழுபதற்கும் மேல் சமயங்களில் தொண்ணூறு நூறுக்கும் மேல் இறைவனுடைய பேரருளால் உயிரோடு வாழ்பவர்களும் உண்டு. இந்த சராசரி தவணையை அடையும் முன்பே அல்லாஹுவினுடைய நாம் அறிய முடியாத ஏதோ ஒரு நல்ல ஏற்பாட்டினால் முன்பே மரணித்து போபவர்களும் உண்டு. இதனிடையில் உலகத்திலே தரப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கை உயரிய நோக்கங்களோடு உயரிய லட்சியங்களோடு இந்த வாழ்க்கை முடிவடைய வேண்டும்.
வாழுகிற எல்லா மனிதர்களுக்கும் ஒரு குறிக்கோள், ஒரு இலக்கு, ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். அந்த லட்சியம் ஆக உயர்வான லட்சியமாக இருக்க வேண்டும். உலக ரீதியாக இருந்தாலும் சரி, குறிப்பாக வலியுறுத்தப்படுகிற மறுமை நோக்கமாக இருந்தாலும் சரி, மிக உயர்ந்த நோக்கத்திலே மனிதன் வாழ வேண்டும். வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்று உலகத்தில் விசாரித்து பார்க்கிற பலரிடமும் பல்வேறு பதில்கள் வரும். சில பேருக்கு இருக்க இடம், உடுத்த உடை, உண்பதற்கு உணவு, அவ்வளவே. சில பேருக்கு நல்ல மனைவி மக்கள், சில பேருக்கு நிறைய சொத்துகள், சுகம் அனுபவித்தல் மாத்திரம் துன்யா. உலகத்தினுடைய வாழ்வின் நோக்கத்தை சுருக்கிக் கொள்ளுகிறவர்கள் பேசுகிற பேச்சு இதெல்லாம். உலகத்திலேயும் நோக்கங்களில் உயர்வு வேண்டும், அதையும் தாண்டி மறுமை முக்கியமான நோக்கமாக வர வேண்டும். சுருங்க ஒரு வார்த்தையில் சொன்னால், ஒரு முஸ்லிமின் உயர்ந்த லட்சியம், கடைசி லட்சியம் அல்லாஹுவை அடைவது என்கிற நியதிக்கு கீழே வர வேண்டும். உலகத்திலேயும் கூட எனக்கு இது மட்டும் அது மட்டும் என்று தன்னுடைய இருப்பை சுருக்கிக் கொள்வதில் இஸ்லாத்திற்கு உடன்பாடில்லை. ஹுமூம், லட்சியங்கள், எண்ணங்கள், ஆக உயர்வான எண்ணங்களை வைத்துக் கொண்டு நகர வேண்டும். இதை இஸ்லாம் விரும்புகிறது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் உமூரி வ அஷ்ரஃபஹா. அல்லாஹு தஆலா காரியங்களில் செயல்களில் ஆக உயர்வானவைகளை சிறந்தவைகளை விரும்புகிறான், மட்டமானதை இறைவன் வெறுக்கிறான். வயக்ரஹு சப்சாத்தஹா. எனவே வாழக்கூடிய இந்த வாழ்க்கையின் லட்சியம் தீர்க்கமாக முடிவு செய்யப்பட வேண்டும். நான் என்னவாக ஆகப் போகிறேன், நான் இனி என்ன செய்ய போகிறேன், என் ஆயுள் முடிவதற்குள் காலத்திற்கும் எனது பெயர் பெயர் நிலைக்கிற வண்ணம், மறுமையிலேயும் இறைவன் பொருந்திக் கொள்ளுகிற வண்ணம் நான் என்ன செய்ய போகிறேன் என்கிற இலக்கும் இலட்சியமும் தீர்மானமாக ஒரு மூமின் எடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கெல்லாம் ஒரு சுருக்கமான சூத்திரத்தை கூறும் பொருட்டு இப்படி சொல்லுவார்கள், நீங்கள் நற்காரியங்களில் உங்களுக்கு மேலே உள்ளவர்களை பாருங்கள், உலக ரீதியாக உள்ள விஷயங்களில் உங்களுக்கு கீழே உள்ளவர்களை பாருங்கள். இபாதத்துகளா, உலகத்தில் அற்புதமான வாழ்க்கையா, எல்லோரிடத்திலும் நற்குணங்களோடு அருக்குணங்களோடு ஒருவர் பழகுகிறாரா, எதிலெல்லாம் நல்ல காரியமோ அதில் உயர்வானவைகளை பாருங்கள். உலகம் என்றால் பணம் காசு என்றால், வசதி வாய்ப்பு என்றால், சுகபோகம் என்றால், ஆடம்பரம் மற்றும் விரயம் என்றால் கீழே உள்ளவர்களை பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். எனவே லட்சியம் உயர்ந்த லட்சியமாக இருக்க வேண்டும். உலகத்திலே வாழுகிற போது ஒருவன் உயர்ந்த லட்சியத்திற்கு சொந்தக்காரன் என்று எதை வைத்து சொல்ல முடியும் தெரியுமா? அவனுடைய நகருதல் அல்லாஹுவை நோக்கி இருந்தால், அவனுடைய நகருதல் ஆகிரத்தை நோக்கி இருந்தால், அவனுடைய ஒவ்வொரு நகர்வும் தீனுடைய முன்னேற்றம் என்ற அடிப்படையில் இருக்குமானால் அவன் உயர்ந்த லட்சியத்திற்கு சொந்தக்காரன். லட்சியம் தானே, நினைப்பு தானே, நான் இப்படி ஆவேன் என்கிற உறுதி தானே, அதில் உறு நிறைய நினைக்கலாமே. நடக்கிறது நடக்காமல் போவது ஒரு பக்கம், ஒருவன் தீர்மானிக்கிற தீர்மானம் திசை உயர்ந்த லட்சியத்தோடு இருக்க வேண்டும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அடிப்படையில் தான் உயர்வான விஷயங்களை, லட்சியங்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கு கற்றுக் கொடுத்த அழகான பிரார்த்தனைகளில் இப்படி கூட ஒரு பிரார்த்தனை உண்டு. அல்லாஹும்ம லா தஜ்அலி துன்யா அக்பர ஹம்மினா. யா அல்லாஹ், எங்கள் லட்சியத்தில் பெரிய லட்சியமாக துன்யாவை ஆக்கி விடாதே. உலகம் மாத்திரமே பெரிய லட்சியம் அல்ல. இங்கே சம்பாதிப்பதும் சாப்பிடுவதும் நாம் மட்டுமல்ல, விலங்குகள் கூட தங்கள் உணவு தேவையை தீர்க்கிறது. எந்த உணவும் எந்த விலங்கும் பட்டினியிலே மௌத்தாகுவதில்லை. சம்பாதிப்பதும் சாப்பிடுவதும் குடும்பம் நடத்துவதும் தூங்குவதும் எழுவதும் இப்படித்தான் வாழ்க்கை என்றால் இது லட்சியம் இல்லாத வாழ்க்கை. அவர் என்ன செய்வார்? அவர் காலையில எந்திரிப்பார், அவர் கடைக்கு போவார், மாலை திரும்புவார், சாப்பிட்டு விட்டு படுப்பார். திரும்ப அடுத்த நாள் காலை எந்திரிப்பார், திரும்ப போவார், திரும்ப வருவார், சாப்பிடுவார். உலகம் இப்படியே உருண்டோடுகிற போது ஒரு வீடும் ஒரு தொழிலும் ஒரு மனைவியும் மக்களும் என்று மாத்திரம் நடத்துகின்ற அது ஒரு சூனியத்தனமான வாழ்க்கை. அதை தாண்டி என் வாழ்வின் லட்சியம் இது என்று தீர்மானிக்க வேண்டும். அந்த லட்சியம் நிச்சயமாக மார்க்க பற்றோடு நம்மை நகர்த்துகிற தளமாக இருக்க வேண்டும். இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் உமூரி வ அஷ்ரஃபஹா. லட்சியங்களில் உயர்வான லட்சியங்களை அல்லாஹ் விரும்புகிறார். உலகத்திலே கூட கேட்கலாம், பெரிய பதவி, பெரிய கோடீஸ்வரன் கேட்கலாம், லட்சியம் தீர்மானிக்க வேண்டும். எனக்கு இவ்வளவு கிடைக்கட்டும், நான் இறைவன் பாதையில் இவ்வளவு செலவழிக்கிறேன். எனக்கு இந்த பதவி கிடைக்கட்டும், நான் அதை என் ரப்புக்காக இப்படி பயன்படுத்துவேன். இந்த நோக்கத்தில் உலகத்தின் உயர் பதவிகளை கூட லட்சியமாக கொள்ளலாம்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ குர்ஆனிலே வருகிறது. அல்லாஹும்ம மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு. அடுத்த துஆ வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி, எனக்கு நீ அரசாட்சி கொடு, துன்யாவுல வேற யாருக்குமே கொடுக்க முடியாத அளவுக்கு கொடு. நீ யாருக்கும் இதுவரை கொடுக்கவில்லை, அவ்வளவு பெரிய அரசாட்சி. இது என்ன இப்படி கேட்கலாமா? யாருக்கும் தராத அரசாட்சி எனக்கு வேண்டும் என்று கேட்கலாமா? கேட்கலாம். லட்சியம் ஆக உயர்வானது. உலகத்தினுடைய படைப்புகளுக்கு அல்லாஹுவை எடுத்துச் செல்வதற்கு, அல்லாஹுவின் கொள்கையை சொல்ல, தௌஹீதை சொல்ல, ஏகத்துவத்தை மண்ணிலே நிலைநாட்ட எனக்கு தேவை உயர்ந்த பதவி. அது உலகத்தில் யாரும் அடைய முடியாத பதவி, அது வேண்டும். கேட்டார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வெறுங்கையோடு நிற்கிறார்கள் எகிப்தில். அரசருக்கு முன்னாலே கொண்டு போய் இவர் நேர்மையான வாலிபர் என்று சொல்லி நிறுத்துகிறார்கள். அரசர் யூசுஃபை பார்க்கிறார், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அரசரை பார்க்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாய் திறந்து கேட்டார்கள், இஜ்அல்னி அலா ஹஸாயினில் அர்தி இன்னி ஹஃபீதுன் அலீம். இந்த நாட்டினுடைய அத்தனை வளங்களுக்கும் செல்வங்களுக்கும் என்னை நியமியுங்கள், சுருக்கமாக என்னை நிதி மந்திரியாக ஆக்குங்கள், நான் அதை செய்வேன். எனக்கு நிதி அமைச்சர் போஸ்ட் வேண்டும் என்று கேட்கிற யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தப்சீர்களில் எழுதுவார்கள், கேட்கலாம். உயர்ந்த நோக்கம், உயர்ந்த லட்சியம், நல்ல எண்ணம், அதை அல்லாஹ் ரசூலுக்காக பயன்படுத்துகின்ற எண்ணம் இருந்தால் உலகத்திலே கூட உயர் பதவிகளும் உயர் செல்வங்களும் கேடல்ல. இதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையிலே இருந்து வெளியே வந்து நிற்கின்ற, எந்த செலவுக்கும் காசு கையில் இல்லாத ஒரு அன்றாடங்காட்சியாக நிற்கின்ற, சொல்ல போனால் ஜீவாதாரத்திற்கு கஷ்டப்படுகின்ற யூசுப், ஆனால் கேட்பது என்ன தெரியுமா? நாட்டினுடைய மிக உயர்ந்த பதவி, நிதியமைச்சராக என்னை நியமியுங்கள், நான் இந்த நாட்டிற்கு ஆவண செய்ய வேண்டும். அவ்வாறே கொடுக்கப்பட்டது. ஒரு புதிய எகிப்து இஸ்லாமிய மறுமலர்ச்சியோடு உருவானது. உயர்ந்த எண்ணம் வேண்டும், உயர்ந்த லட்சியம் வேண்டும். ஒரு குறிக்கோளும் இல்லாமல் மனைவியோடு வாழுதலும் பிள்ளை பெறுதலும் ஒரு தொழில் மாத்திரம் நடத்துவதும் இப்படியே ரொட்டேட்டாக தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுவதும் என்று இருப்பது ஏறத்தாழ உலகத்தின் எல்லா உயிரினங்களும் அப்படித்தானே. விலங்குகளெல்லாம் பிள்ளை பெறுகிறது, வயிற்றுக்கு சாப்பிடுகிறது, எங்கோ பகலிலே சுற்றுகிறது, இரவில் கூட்டில் நாட்டில் எங்காவது தஞ்சம் அடைகிறது. அவ்வளவுதான வாழ்க்கை இல்லையே? இறந்ததற்கு பின்னாலும் நாம் உயர் வாழ்வு வாழ்வதற்கு தேவையான உயர்ந்த கனவை, உயர்ந்த லட்சியத்தை சின்னதாய் இறைவன் கொடுத்திருக்கிற உலகத்தினுடைய வாழ்க்கையிலேயே அதை அடைய வேண்டும். உயர்ந்த லட்சியம் சஹாபாக்களுக்கு இருந்ததல்லவா, நபிமார்களுக்கு இருந்ததல்லவா?
ஒரு சஹாபி, போர்க்களம் பல கட்டமாக நடக்கும். முதல் கட்ட போர் முடிவடைந்தவுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழரை கூப்பிட்டு கனிமத் என்று சொல்லக்கூடிய போரில் கிடைத்த பொருளை பங்கிட்டு கொடுப்பார்கள். கொஞ்சம் ஆடு, கொஞ்சம் ஒட்டகம், கொஞ்சம் துணிமணி கொடுத்தார்கள். இந்த சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில், புதிதாக இஸ்லாத்தில் சேர்ந்தவர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் பட்டென்று சொன்னார், லா உபாயிஉக பிமிஸ்லி ஹாதா, இது போன்றது எனக்கு வேண்டும் என்று நான் உங்களிடத்தில் பைஅத்து செய்யவில்லை, இது போன்றது கிடைக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் கையை பிடித்து இஸ்லாமிலே சேரவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியம், பிறகு என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், அன் உர்மா ஃபீ சபீலில்லாஹ் யத்ஹுலு ஸஹ்மு மின் ஹல்கதி வ யஹ்ருஜு மின் ரகபதி. நான் போரிலே கொல்லப்பட வேண்டும், அடிக்கப்பட வேண்டும், ஷஹீதாக வேண்டும். எப்படி தெரியுமா? அம்பு என் தொண்டை குழிக்கு இந்த வழியாக புக வேண்டும், அந்த வழியாக பிடரி வழியாக வெளியேற வேண்டும். எனக்கு அதுதான் வேண்டும். இந்த ஆடும் மாடும் துணிமணியும் ஒவ்வொருவருக்கும் என்று நீங்கள் பிரித்து கொடுக்கிற கனிமத்து பொருள் இது வேண்டாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன் தஸ்துகில்லாஹ யஸ்துகும், உண்மையாகவே உனது லட்சியம் அது என்றால் அல்லாஹ் அதை உண்மையாக்குவான் என்று சொன்னார்கள். போர்க்களத்தினுடைய அடுத்த கட்டம் முடிவடைந்த போது தேடினார்கள், அவர் ஷஹீதாகிவிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் அவர் ஷஹீத் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அவர் கண்ட கனவு, அவர் வைத்திருந்த லட்சியம், அவருடைய எண்ணம் சரியா பார்ப்பதற்கு போனார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரியாக ஒரு அம்பு தொண்டை குழிக்குள்ளே புகுந்து பிடரி வழியாக வெளியேறி இருக்கிறது. அதில் தான் வஃபாத்தாகி இருக்கிறார். அந்த இடத்தில் நின்று கொண்டு, அந்த பிரேதத்தின் பக்கத்தில் இருந்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஷஹீது சதகல்லாஹ ஃபஸத்தகஹுல்லாஹ், இவர் அல்லாஹ்விற்கு உண்மையாக ஒரு நிய்யத்து செய்தார், ஃபஸத்தகஹுல்லாஹ், இறைவன் அதை உண்மைப்படுத்தி வைத்து விட்டான் என்று சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ட கனவு, காணுகிற கனவு, லட்சியம் ஆக உயர்வானதாக இருந்தால் அல்லாஹ் அதை நிறைவேற்றி தருவான். சஹாபாக்களின் உயர்ந்த லட்சியம் என்ன தெரியுமா? மார்க்கத்திற்காக நான் இறந்து போக வேண்டும். பல பேர் பல லட்சியம். கஅபத்துல்லாவிலே பிரார்த்திக்கின்ற எத்தனை பேருடைய இன்றைய பிரார்த்தனைகள் உலக ரீதியாக மட்டுமே இருக்கிறது. வியாபாரத்தில் பரக்கத், படிப்பிற்கு தகுந்த வேலை, மகளுக்கு தகுந்த மாப்பிள்ளை என்றெல்லாம் பட்டியல் நீளுகிறதே காபாவின் துஆக்களில். ஒரு காலத்தில் கைருல் குரூன் என்று சொல்லக்கூடிய அந்த பொற்காலங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தை ஒட்டிய நாட்களில் கஅபத்துல்லாவின் திரையை பிடித்த அத்தனை பேரும் உயர்ந்த நோக்கங்களுக்கு துஆ செய்தார்கள். தங்களின் உயர்ந்த லட்சியங்களுக்கு, நான் பெரிய பேராசிரியராக வர வேண்டும், மார்க்கத்தை போதிக்க வேண்டும், திரையை பிடித்து கேட்ட எத்தனை பேர், நான் பெரிய இஸ்லாமிய ஹதீஸ் நூல்களை ஆய்வு நூல்களை தொகுத்து தருகின்ற நூலாசிரியனாக வர வேண்டும் கேட்டவர்கள் எத்தனை பேர். உயர்ந்த நோக்கங்கள் முன்வைக்கப்படுகிற போது அல்லாஹ் அந்த பிரார்த்தனைகளில் அதற்கு முதலிடம் கொடுக்கிறார்.
சோறு வேண்டும், ரொட்டி வேண்டும் என்று கேட்பவர்களை விட வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியத்தோடு அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால் அல்லாஹ் அதை வேகமாக அங்கீகரிப்பார். இந்த சஹாபி போர்க்களத்திலே இறந்தது போல உயர்ந்த லட்சியத்திற்காக வருகிறார். ஒரு ஹதீஸில் இப்படி கூட சொல்லுவார்கள், சில நேரம் அந்த லட்சியமே கிடைக்காமல் போகட்டும், ஆனால் நீ வைத்திருந்த லட்சியத்திற்காக இறைவன் கூலி சரியாக கொடுத்து விடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நபிமொழி இது. மன் ச மன் சஅல ஷஹாதத பிசித்கி கல்பிஹி, உண்மையான உள்ளத்தோடு யாராவது ஷஹீதாக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தால், அதை லட்சியமாக அறிவித்துவிட்டு பிரார்த்தனை செய்தால், பல்லகஹுல்லாஹு மனாசில ஷுஹதா வ இன் மாத அலா ஃபிராஷிஹி, அவர் வீட்டின் பாயில் படுத்து மௌத்தானாலும் இறைவன் ஷஹீதுகளின் பட்டியலிலே சேர்த்து விடுகிறார். கேட்டது ஷஹீதாக வேண்டும், லட்சியம் ஷஹீதாக வேண்டும். உயர் நோக்கத்திற்கு கேட்கப்படுகிற பிரார்த்தனை அது அந்த கனவு நனவாகிறதோ இல்லையோ, அந்த ஷஹீதுகளின் கூட்டத்திற்கு இறைவன் கொண்டு போய் இவர்களை சேர்ப்பான். இன்னைக்கு லட்சியமே இல்லாமல் போகிற திசையில் வாழ்க்கை எத்தனை பேருக்கு போகிறது? எத்தனையோ சதவீதம் பேர் அவர்களுடைய அன்றாட அமல்கள் குறித்தோ அவர்களினுடைய டார்கெட் குறித்தோ ஏதாவது நீங்கள் வீட்டில் உள்ளோரிடம் அவரை சுற்றியுள்ளோரிடம் விசாரித்தால் ஒன்றுமே இல்லை. அவர் காலையில் எழுவார், கடைக்கு போவார், சம்பாதிப்பார், தொழில் செய்வார், மாலை வீடு திரும்புவார் என்பதை தவிர ஒன்றும் இல்லை என்றால் ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷ வாழ்க்கை பயனுள்ளதாக போகாது. தீர்மானமாக தீர்க்கமாக ஒரு லட்சியம் வேண்டும். குறிப்பாக வாலிபர்களுக்கு அது வேண்டும். என்னுடைய இந்த வயதில் நான் இப்படி ஆகுவேன் என்று தீர்மானித்து நடை போட்டால் நடக்கும். நம்மளால எல்லாம் எங்க முடியும், அப்படியெல்லாம் ஒண்ணும் முடியாது, நாம ஏற்கனவே இப்படி ஒரு பலவீனம், நம்மள்ட்ட அப்படி ஒரு பலவீனம், நிறைய புலம்பி தள்ளுகிற புலம்பல்கள் நிறைய இன்னைக்கு உண்டு. எல்லா பக்கமும் ஒரே புலம்பல். புலம்பல்களை தாண்டி ஏன் ஊனம் உள்ளவர்கள் சாதிப்பதில்லையா? மாற்றுத்திறனாளிகள் சாதிப்பதில்லையா? கண்ணு தெரியாத எத்தனை பேர் இந்த உலகத்தில் ஹாபிஸ்கள் தெரியுமா? ரெண்டு கண்ணும் தெரியாது ஏராளமான பேர் ஹாபிஸ்கள் உலகம் முழுக்க இருக்கிறார்கள். கைகால் போனவர்கள் எத்தனை பேர் உலகத்தின் அபார சாதனையாளர்கள் பட்டியலில் கின்னஸில் அமர்ந்திருக்கிறார்கள் தெரியுமா? இல்லாதவர்களும் கூட இவ்வளவு பெரிய லட்சியங்களை வகுத்து கொண்டு போகிற போது ஓரளவு ஆரோக்கியம் உள்ளிட்ட எல்லா நலன்களையும் அல்லாஹுவால் வழங்க பெற்றவர்கள் தீர்மானிக்க வேண்டும், வாழ்க்கையிலே எனக்கு ஒரு லட்சியம் உண்டு, எனக்கு இதுதான் டார்கெட், கடைசியிலே நான் மௌத்தாவதற்கு முன்னால் அதை நிறைவேற்றி தீருவேன். அந்த லட்சியத்தோடு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அல்லாஹ் ரசூல் நம்மோடு இருக்கிறார், நிச்சயமாக இருக்கிறார். அம்ர் இப்னுல் ஜமூ என்று சொல்லி ஒரு சஹாபி, அம்ர் இப்னுல் ஜமூ உஹது போர்க்களத்தில் வருகிறார். கால் நொண்டியானவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம் என்பார்கள், இல்லை வருகிறேன் என்பார். எல்லாரும் கூட ஒரு விதமாக பார்த்தார்கள், இந்த இழுத்து கொண்டு நடக்கிற கால், ஊனமான காலை வைத்துக் கொண்டு இவர் என்ன போர் செய்வார்? அவர் போருக்கு முன்னாலேயே தோழர்களிடம் சொன்னார், வல்லாஹி லஅதஅன்ன பிஅர்ஜதி ஹாதிஹி அல் ஜன்னா, நான் எனது இந்த நொண்டிக்காலோடு சொர்க்கம் போவேன், சொர்க்கம் போவேன், இந்த போரிலே எனக்கு அது கிடைக்கும். அதே போல ஷஹீதானார். உஹது போர்க்களத்தில் ஷஹீதானவர்களுடைய ஜனாசாவிற்கு பிறகு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அம்ர் இப்னுல் ஜமூஹ் நொண்டிக்கால் அவருடைய அதே கோலத்திலே எழுப்பப்பட்டு அப்படியே சொர்க்கம் போகிறார், சொர்க்கம் போகிறார். உலகத்தில் கைகால் ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கண்டறியாதவர்கள், என்னென்னவோ இறைவனுடைய வெகுமதிகள் வாய்ப்பு வழங்கப்படாதவர்கள், இவர்களெல்லாம் கூட எவ்வளவு உயரத்துக்கு போகவில்லையா? லட்சியம், இலக்கு, வாழ்க்கையில ஒரு தீர்மானம் வேண்டும். அந்த லட்சியம் கூடுமான வரை வெறும் காசு பணம், வெறும் பெருசா ஒரு வீடு கட்டணும், பெரிய இடத்துல பொண்ணு கட்டணும், நிறைய மக்களை பெறணும், இன்னென்ன இடங்களில் வேலைக்கு போகணும், வெறுமனே ஃபாரினுக்கு போய் சம்பாதிக்கணும் என்றெல்லாம் குறுகிய வட்டத்தில் ஒருவனுடைய லட்சியம் இருந்துவிடக்கூடாது. அதையெல்லாம் தாண்டுகிற லட்சியம் போன பின்னும் பெயர் நிலைக்க வேண்டும். குறிப்பாக போகிற திசையில், அந்த கபரில், அந்த ஆகிரத்தில் எனது வாழ்க்கை மிகச்சரியாக அமைய வேண்டும். ரெண்டு கண்ணும் தெரியாத அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய சிறப்பு முஅத்தின்கள் ரெண்டு பேர்ல ஒருவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு முஅத்தின், இன்னொரு முஅத்தின் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம். ரெண்டு கண்ணும் தெரியாதவர் ஜிஹாதுக்கு வந்து அனுமதி கேட்டு நிற்கிறார், அனுமதி கேட்டு நிற்கிறார். நானும் வருகிறேன். எல்லாரும் சொன்னார்கள், உங்களுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி வழங்கவில்லை என்பது வேறு விஷயம். அவர்களை போருக்கு எல்லாரும் போகிற நேரத்தில் ஊரினுடைய காசி பொறுப்பை கவனித்துக் கொள்ளுமாறு நியமித்தார்கள் என்பது வரலாறு. ஆனால் வந்து நிற்கிறார், நானும் வருவேன். ரெண்டு கண்ணும் தெரியாதவருக்கு எதிரி நிற்கிற திசையாவது தெரியுமா? ஆனால் உயர்ந்த நோக்கங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்கள், வாழ்க்கையில் இந்த தடத்தை நாம் தொட்டாக வேண்டும். அந்த லட்சியம் தான் வேண்டும். உலகம் போற்றுகின்ற மிகப்பெரிய சட்டமேதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபக்கீரானவர்கள், யத்தீமானவர்கள், சின்ன பையன். அவங்க அம்மா கூட்டிட்டு வந்து மாலிக் இமாமினுடைய பாடத்திலே அமர வைத்தார்கள். மஸ்ஜித் நபவியிலே ஹதீஸ் பாடம் நடக்கிறது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாடம் நடத்துகிறார்கள். கொண்டு வந்து இந்த சின்ன பையனை உட்கார வைக்கப்பட்டது. எல்லாரும் பேனா வைத்திருக்கிறார்கள், இவரிடத்துல பேனா இல்லை. எல்லாரும் ஆளுக்கு ஒரு தப்தர் நோட்டு வைத்திருக்கிறார்கள், ஷாஃபி இமாமிடத்துல ஒன்றும் இல்லை. பாடம் நடத்த நடத்த வாயிலே எச்சில் தொடுவார், கையால் உள்ளங்கையில் எழுதுவார். ஒன்றும் தெரியாது, சும்மா எழுதி பார்த்து கொள்ளுதல். எழுதுவார், எழுதுவார், எழுதுவார். ஒரு வாரம் பத்து நாட்கள் கவனித்த இமாம் மாலிக் அவர் விளையாடுகிறார் என்று நினைத்து கொண்டு கூப்பிட்டு நாளை முதல் பாடத்திற்கு வராதே என்றார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களே. நான் ஃபக்கீரு, நான் யத்தீமு, என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, ஏன் இப்படி சொல்கிறீர்கள்? நான் பாடம் நடத்துகிறேன், நீ விளையாடுகிறாய்.
விரலிலே எச்சியை தொட்டு தொட்டு கையில் எழுதி கொண்டிருக்கிறார். இத்தனை பேர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஷாஃபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய ஏழ்மை நிலையை சொல்லுவார்கள். நான் இவ்வளவு பெரிய ஏழையாக இருக்கிறேன், இடத்துல பேனா கிடையாது, என் தாய் கொண்டு வந்து கொடுத்தால் தான். ஆனால் நான் இந்த கையில எழுதியதை வைத்துக்கொண்டு நீங்கள் பத்து நாள் நடத்திய பாடத்தை என்னால் திரும்ப சொல்ல முடியும். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரொம்ப வியப்பாகி சொல்லுனாங்க. பத்து நாளும் ஹத்ததனா ஹத்ததனா என்று தொடங்கி ஹதீஸினுடைய தொடரோடு மனப்பாடமாக முழுவதையும் சொல்லி முடித்தார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி. அப்போதிருந்துதான் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுக்கு நெருக்கமாக்கி வைத்துக் கொண்டார்கள். இமாம் ஷாஃபி அந்த சின்ன வயதில் பேனா இல்லாமல் பாடத்திலே வந்து ஹதீசு பாடத்தில் அமருகிற போது அந்த நேரத்தில் இமாம் ஷாஃபிக்கு ஏற்பட்டது, உலகத்தின் மிகப்பெரிய சட்ட களஞ்சியத்தை தொகுப்பேன், ஒரு மிகப்பெரிய சட்ட மேதையாக வருவேன் தீர்மானம் போட்டார்கள். அல்லாஹ் உயரிய லட்சியங்களை வகுக்கிற மனிதர்களோடு இருக்கிறான், அவர்களோடு அல்லாஹ் பயணப்பட்டான். இன்றைக்கு உலகம் முழுக்க இமாம் ஷாஃபியை போன்ற கல்வி கடல்களை வரலாற்றிலே தேடித்தான் பிடிக்க வேண்டும். உயர்ந்த லட்சியம் ஏதாவது வேண்டும் என்று கேட்டால் குறுகிய வட்டத்துக்குள்ளே முடித்து விடக்கூடாது. ஒரு கிராமத்திற்கு போய் ஒரு குடிசையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே போவார்கள். யாரோ ஒரு காட்டரபி ஒருவர் கிராமவாசி இருப்பார். அரபுகளின் விருந்தோம்பலுடைய பழக்கம், வந்தவுடன் தண்ணீரும் பேரித்தம்பழமும் வைப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு வைத்தார், பேரித்தம்பழம் வைத்தார், தண்ணீர் வைத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திற்கு இளைப்பாற தேவைப்பட்டு பேரிச்சம்பழம் தண்ணி குடித்து விட்டு கிளம்புகிற போது இந்த கிராமவாசி இடத்தில் மதீனா வந்தால் நீங்கள் என்னை வந்து பாருங்கள் என்று சொல்லிவிட்டு வருவார்கள். கிராமவாசிகள் ஏதேனும் ஒரு முக்கிய தேவை என்றால் அருகில் உள்ள நகரத்திற்குத்தானே வர வேண்டும். எனவே மதீனாவுக்கு வந்தார். அவர் வந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை தேடி வந்து விட்டார். அப்போதுதான் பெருமானாருடைய பிரம்மாண்டம் அவர்களுக்கு புரிகிறது. இவ்வளவு பெரிய தலைவரா நம் வீட்டுக்கு வந்தவர், இத்தனை பேர் அவர்களுடைய தொண்டர்களா, அவரை செவிசாய்க்க இத்தனை பேரா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிராமவாசியிடம் சொன்னார்கள், ஏதாவது கேள் நான் தர்றேன். சல் சல்னி உஅதீக், கேளு தர்றேன். அவருக்கு திடீரென்று கேட்க சொன்னதால் என்ன கேட்க சொன்னது என்று தெரியவில்லை. வாழ்க்கையையே ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள் அந்த கிராமம், அந்த தோட்டம், அந்த ஆடுகள் என்று வாழ்பவர் என்ன கேட்பார்? அஅ்தினி தாப்பத்தன் அர்கபுஹா, எனக்கு வாகனிக்கிற மாதிரி ஒரு வாகனம் வேணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குதிரையோ ஒட்டகமோ கொடுக்க சொன்னார்கள், கொடுக்கப்பட்டது. மீண்டும் கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்னி துஅதா, கேளு, ஏதாவது கேளு தர்றேன். அவருக்கு திரும்ப என்ன கேட்குது என்று தெரியவில்லை. வாயில வந்ததை கேட்கலாம். திடீரென்று ஒரு வாய்ப்பு, வரம் தருகிறேன் என்று சொன்னது போல உடனே கேட்டார், கனமன் யஹ்ருசு கல்பன் யஹ்ருசு பி கனமி, என்ற நிறைய ஆடு இருக்குது, அதையெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி பாதுகாக்கிறதுக்கு ஒரு நாய் வேணும். காவலுக்கு நாயா? ஒரு நாயில் அறுபது நாய், போ கொடு, நாய் கொடு. கொடுத்து விட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவர் முடிச்சுக்கிட்டார். அதோட நாயகம் அப்போது கேட்டார்கள், அஜிஸ்த அஜிஸ்த அன் தஸ்அல கமா சஅலத் அஜூசத்து பனு இஸ்ராயீல். ஏப்பா கேட்கறது கேட்கிற உயர்வா கேட்க தெரியலையா? சிம்பிளா ஒரு நாய் வேணும், ஒரு ஒட்டகம் வேணும், குதிரை வேணும், வாகனம் வேணும்னு கேட்கறியே. பனு இஸ்ரவேலர்களில் ஒரு கிழவி இருந்தாலே அந்த கிழவி கேட்பதை போல உனக்கு கேட்க தெரியலையா என்றவுடன் சுத்தி இருக்கிற சஹாபாக்களுக்கு ஆர்வமாகிவிட்டது. யார் அந்த கிழவி? பனு இஸ்ரவேலர்கள்னு பொதுவாக தான் சொல்லுவாங்க எப்பவும். பனு இஸ்ரவேலர்களில் ஒரு கிழவின்னு சொன்ன உடனே அறிய வேண்டிய ஆர்வத்தில் எல்லாரும் கேட்டார்கள், என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆராபி காட்டரபியை வைத்துக்கொண்டு, கிராமவாசியை வைத்துக்கொண்டு சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவர்களின் கூட்டமும், இது சரியான எல்லா நூல்களிலும் இருக்கிறது, மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவர்களின் கூட்டமும் ஒரு தீவில தங்கி இருந்த போது அல்லாஹ் அங்கிருந்து போகச் சொல்லி உத்தரவிட்டான். மூசா மக்களை கூப்பிட்டார்கள், வாங்க போகலாம். அவர்கள் வரமாட்டோம் என்றார்கள். பனு இஸ்ரவேலர்கள் அதற்கு காரணம் சொன்னார்கள், மூசா நீங்கள் அல்லாஹுவின் தூதர்ங்கிறதை ஏற்றுக்கிறோம், ஆனால் உங்களுக்கு முன்னாலே வாழ்ந்த ஒரு தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அவர் இங்கே தான் அடக்கமாயிருக்கார் இந்த பகுதியில். அவர் எங்களிடம் பனு இஸ்ரவேலர்களிடம் வாங்கிய உத்தரவு, நாங்கள் ஒன்றாக இடம்பெயர்ந்து போனால் அவரையும் தோண்டி ஜனாசாவை எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்பது எங்களிடத்தில் அவர் வாங்கிய. சரி, அப்படியானால் கபூர் எங்கே? தெரியாது என்றார்கள் எல்லோரும். ஒரே ஒரு கிழவிக்கு மாத்திரம் தெரியும் என்று குழுவிலே பதில் சொன்னார்கள். அழைத்து வாருங்கள் அந்த கிழவியை. மூசா அலைஹிஸ்ஸலாம் கிழவி வந்து முன்னாலே நின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், எங்கே இருக்கிறது யூசுஃபுடைய கபர்? அந்த பெண் சொன்னது, யூசுஃபுடைய கபரை நான் அடையாளம் காட்ட வேண்டுமானால் நீங்கள் அல்லாஹுவின் தூதர் மூசா தானே? ஆமாம். நீங்கள் எனக்கு ஒரு வாக்குறுதி, நான் கேட்கிற ஒரு கோரிக்கையை நிறைவேற்றினால் நான் அட்ரஸ் காட்டுகிறேன், முகவரி தருகிறேன், எந்த இடம் கபர் என்று சொல்லுகிறேன். சரி கேள் என்றார்கள். அப்ப அந்த கிழவி கேட்ட வார்த்தை அது, அஸ்அலுக முராஃபகத ஃபில் ஜன்னah, நான் உங்களோடு சொர்க்கத்திலே இருக்க வேண்டும், அதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பேசி எனக்கு உறுதி செய்யுங்கள், நான் அட்ரஸ் காட்டுகிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள், இந்த கிழவி என்னோடு சொர்க்கத்திலே இருக்க வேண்டும். ஏற்கப்பட்டது, கபர் அடையாளம் காட்டப்பட்டது. புதைக்கப்பட்டிருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமினுடைய ஜனாசாவை பல காலத்திற்கு பின்னால் அப்படியே சிதிலமடையாமல் எடுத்துக்கொண்டு பனு இஸ்ரவேலர்கள் அங்கிருந்து நகர்ந்தார்கள் என்பது எல்லா தப்சீர்களிலும் உள்ள செய்தி, சஹீஹான ஹதீஸ் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல வருகிறார்கள் தெரியுமா? கேள் என்ற உடன் அற்பமானதை கேட்க வேண்டாம், உயரியதை கேளுங்கள், ஆக உச்சகட்ட லட்சியத்தை கேளுங்கள். ஆடு வேண்டும், ஆடு வேண்டும், பால் வேண்டும், ரொட்டி வேண்டும், இது அற்பம். வெறுமனே உலகத்தில் சுருங்கி போய்விடுகிற நோக்கங்களை கேட்பதை விட உயர்ந்த லட்சியங்களை கேட்க வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஸ்லிம் அவனுக்கு கிடைத்திருக்கிற ஒரு அறுபது அல்லது எழுபது ஆண்டு கால வாழ்க்கை, இதற்குள் அவன் வாழ்வை தீர்மானிக்க வேண்டும். நாம் நம்முடைய வாழ்க்கை முடிவதற்குள் வெறுமனே இவ்வளவு காசு சம்பாரிச்சு எழுதி சொத்துல வச்சுட்டு மூத்தா போயிடுறோம் அப்படிங்கிறது மாத்திரமல்ல, பெயர் சொல்லும் நபராய், காலத்திற்கும் நிலைக்கிற நபராய், நம்முடைய செயல்பாட்டால், பதவியால், குணத்தால், நம்முடைய பல்வேறு நல்ல காரியங்களால் போன பின்னும் நிலைக்கிற உயர்ந்த லட்சியங்களை வகுத்து கொண்டு வாழ துவங்க வேண்டும். குறிப்பாக உயர்ந்த லட்சியம் என்று வருகிற போது அந்த லட்சியம் கண்டிப்பாக மறுமையை நோக்கிய நன்மையையும் பெற்றுத் தருகிற லட்சியமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் வாழ்க்கையை அர்த்தப்படுத்தி ஆக்குவானாக. நல்ல அர்த்தமுள்ள வாழ்வை அல்லாஹ் தந்தருள்வானாக. உயர்வான லட்சியங்களை வகுத்து கொள்பவர்களாக மட்டுமல்ல, அதை இந்த உலகத்திலிருந்து விடைபெறும் முன்னால் செயலாற்றி மறைகின்ற தீரர்களாய் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.